நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி மற்றும் டிஆர்பி இதர போட்டித் தேர்வுகளுக்காக நம்ம சேனல்லேருந்து நடப்பு நிகழ்வுகள், ஜிகே கொஷின்ஸு அதை பற்றி ஒரு சில டாப்பிக்கில் பார்க்கலாம். நடப்பு நிகழ்வுகளை இரண்டு தினங்களுக்கு முன்பாக இருந்து சாகித்ய அகாடமி விருது யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்றத பற்றி அடிக்கடி நியூஸ் வந்துட்டுருக்கு, சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷனு முடிஞ்ச பிறகு அடுத்த ஆட்சி அமைய போகிற ஒரு சூழலில் கண்டிப்பாக அடுத்தடுத்த கால்ஃபர் வரும். அது லேப் அசிஸ்டண்ட்டு, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகள் வந்துக்கிட்டே இருக்கும். எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த ஆட்சி அமைந்த பிறகு தொடர்ந்து விறுவிறுன்னு இருக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? நம்ம தேர்வுக்கு தயாராகிறது நல்லது பயக்கும், சரிங்களா? அது சம்மந்தமாக நீங்கள் ஏதோ டைம் பாஸ்க்கு பார்க்குற மாதிரி இந்த வீடியோக்குள்ளே அப்பப்போ பார்த்தா கூட உங்களுக்கு ஏதோ ஒரு நினைவில் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஒரு வினா இடம் பெற்றால் கூட அது உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் மாதிரி பார்த்த மாதிரி பார்த்தா கூட ஒரு வினா தேர்வில் வந்தால் கூட அது கட்டாயம் உங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும், சரிங்களா? இதில் என்ன சாகித்ய அகாடமி விருது வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இப்போ வரைக்கும் யார் யார் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தில் நாஞ்சில் நாடனுக்கு சூடிய பூ சூடற்க அப்படிங்கிற நூலுக்காக வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சு வெங்கடேசன் காவல் கோட்டத்துக்கு வாங்கியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் டேனியல் செல்வராஜ் தோல் என்ற நூலுக்கு வாங்கியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதிமூணில் ஜோட்டி குரூஸ் கொற்கை என்ற நாவலுக்காக. ரெண்டாயிரத்தி பதினாலில் பூமணி அஞ்ஞாடி அப்படிங்கிறதுக்கு வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆ மாதவன் இலக்கிய சுவடுகள் அதுக்காக வாங்கியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதினாறில் வண்ணதாசன் ஒரு சிறு ஒரு சிறு இசை என்ற நூலுக்காக. இரண்டாயிரத்தி பதினேழில் இன்குலாப் காந்தல் நாட்கள் என்ற நூலுக்காக வாங்கியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதினெட்டில் எஸ் ராமகிருஷ்ணன் சஞ்சாரம் என்ற நூலுக்காக வாங்கியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் சோ தர்மன் சூல் என்ற நூலுக்காக. இரண்டாயிரத்தி இருபதில் இமயம் எழுத்தாளர் இமயம் அவர் வந்து செல்லாத பணம் என்ற படைப்புக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு, சரிங்களா? நன்றி நண்பர்களே.